ஹலோ கைஸ், சக்சஸ்ஃபுல்லான லைஃபுக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும்னு சொல்லிட்டு இந்த டைலாகை இன்னுமே நம்பிட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் பண்ணாமையே சக்சஸ்ஃபுல்லா மட்டும் இல்ல, ஹாப்பியாவும் எப்படி இருக்குதுன்னு சொல்லட்டா? நம்ம திரும்புற இடம்லாம், கேட்குற பாட்காஸ்ட் எல்லாம், பார்க்குற இன்ஃப்ளூயன்சஸ், இந்த மாதிரி படிக்கிற புக்ஸ்ல இருந்து எல்லாருமே நமக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரே விஷயம் என்னதுன்னா, the magic of waking up five A M. நானும் அதை ட்ரை பண்ணேன், but I failed. Not one time, இது மெனி டைம் நடந்திருக்கு. நான் ரியலைஸ் பண்ண விஷயத்துல இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரே விஷயம் என்னதுன்னா, மற்றவங்களுக்கு ஃபிட் ஆகுற ஒரு மார்னிங் ரொட்டீன் எனக்குமே ஃபிட் ஆகணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. நான் எப்போல்லாம் ஸ்லீப்புங்கிற ஒரு விஷயத்த சாக்ரிஃபைஸ் பண்ணி ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறேனோ, அப்போ நான் அந்த ஒர்க்ல டெடிகேட்டடா இருந்ததே கிடையாது. அதுக்கு பதிலாக நான் டயர்டா தான் இருக்கேன். ஸ்லீப்புங்கிற ஒரு விஷயம் ஒரு சைலண்ட் சூப்பர் பவர் மாதிரி. அதை யாருக்காகவும் எதுக்காகவும் நெகோஷியேட் பண்ணிக்காதீங்க. இந்த ஃபிளெக்சிபிலிட்டி தான் என்னை கன்சிஸ்டண்டா ஒர்க் பண்ண வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது வித்தவுட் ஃபீலிங் ட்ராப்ட். நான் எப்பவுமே மார்னிங் எந்திரிக்கணுங்கிற விஷயத்துல எந்த அளவுக்கு அப்சஸ்டா இருந்தனோ, அந்த அளவுக்கு எந்திரிச்ச உடனே என்ன ஒர்க் பண்ண போறேங்கிற விஷயத்துல நான் ப்ராப்பர் அட்டென்ஷன் கொடுக்கவே இல்லை. இந்த ஹேபிட்ஸ் எல்லாத்தையும் நான் கன்சிஸ்டண்டா பண்ணும்போது எனக்குள்ளேயே growth and structure வரது என்னால ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. இந்த growth ஸ்ட்ரக்சருக்கு நான் ஃபைவ் ஏஎம் அலாம் வைக்கவே இல்லை.